நீங்க இந்தியனா இருந்தீங்கன்னா ஜெர்மனி உங்களை அன்போடு வர வைக்கிறீங்க வேலை பார்க்கறதுக்கு. அமெரிக்கா வித்துருங்க, யூகே வித்துருங்க, இப்ப யூரோப்புடைய மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரி ஜெர்மனி உங்களை வர வைக்குது. ஜெர்மனி இந்த பிரசிடென்ட்னு சொல்லலாம். இந்தியாவுடைய பிரசிடென்ட் பிஎம்ஏ அவர் சந்திச்சிருக்கார். ஆனா வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லைங்க, எஜுகேஷன், யூனிவர்சிட்டி ஸ்டடியிங் அதை பற்றியும் பேசியிருக்காங்க. ஸ்கில்ட் ஒர்க்கர் நம்ம நாடு ஜெர்மனி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கில்ட் மைக்ரேஷன், ஹையஸ்ட் சேலரி கொடுக்கறதுக்கு லைக் அந்த நெசசரி இல்லை அவங்களுக்கு. ஒரு கம்மி சேலரி கிடைச்சாலே இந்தியா அந்த ருபீஸுக்கு நம்ம அதை கன்வெர்ட் பண்ணோம்னா ஒரு தமிழ் பீப்புள் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக அப்ளை பண்ணி அதுக்கு வந்தீங்கன்னா பெட்டர். ஜெர்மனியில் படிக்கிறதுக்கு, ஸ்டடி பண்ணுறதுக்கு வரணும்னு ஆவலாக இருக்கிற நம்மளுடைய வியூவர்ஸ் அவங்களுக்கும், நீங்க இந்தியனா இருந்தீங்கன்னா ஜெர்மனி உங்களை அன்போடு வர வைக்கிறீங்க வேலை பார்க்கறதுக்கு. ஆமாங்க, சரியா தான் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. அமெரிக்கா வித்துருங்க, யூகே வித்துருங்க, இப்ப யூரோப்புடைய மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரி ஜெர்மனி உங்களை வர வைக்குது. ஸோ ஏன் இப்ப உங்களுக்கு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நம்மளுடைய ஜெர்மனியில இருக்கிற சான்சலர், அதாவது இங்க இருக்கிற புண்டஸ் கான்சலர், ஜெர்மனி இந்த பிரசிடென்ட்னு சொல்லலாம், அவர் வந்து இந்தியாவுடைய பிரசிடென்ட் பிஎம்ஏ அவர் சந்திச்சிருக்கார். அண்ட் அவங்க வந்து ரெண்டு பேரும் இதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆனா வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லைங்க, எஜுகேஷன், யூனிவர்சிட்டி ஸ்டடியிங் அதை பற்றியும் பேசியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய மிலிட்டரி ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் அதை பற்றியும் பேசியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோல அடுத்து நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ளுக்குள்ள போங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா German Thambi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு இப்பயே லைக்கை தட்டுறீங்க. கலக்கிடல வீடியோ இருக்க.
அடிக்கடி டென்ஷன் ஆகாமல் இருக்க ஐஸ் வாட்டர் தலையில் ஊற்றி பாடியை கூல் பண்ணிகிட்டே இருப்பானா.
சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த ஜெர்மன் சான்சலர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புண்டஸ் கான்சலர் ஃப்ரீட்ரிச் மேர்ட்ஸ்னு சொல்லி, அதாவது ஒரு வயசான ஒரு வெள்ளைக்காரன், எப்படி சொல்ல, கண்ணாடி போட்டிருப்பார். ஸோ அவர் வந்து இப்போ ரீசெண்டாக தான் இங்கே ஜெர்மனியில் எலெக்ஷன் நடந்துச்சு. ஸோ 2025 மே தான் நியூ ஜெர்மன் சான்சலர் ஆனார். அண்ட் இது வரைக்கும் வெளிநாடுகளுக்குன்னு இந்த ஏசியா பக்கத்துக்கு இது வரைக்கும் போகல. அமெரிக்கா பக்கம் ஆல்ரெடி போயிருக்கார், ட்ரம்ப் எல்லாம் மீட் பண்ணியிருக்கார். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ஏசியாவுக்கு போயிருக்கார். அண்ட் அதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ சைனாக்கு போவோமா இல்லை இந்தியாவுக்கு போவோமான்னு அந்த அந்த ஒரு டிசிஷன் இருந்துச்சு, ஒரு டிப்ளமேட்டிக் டிசிஷன்.
ஒன்னு நீதி, நேர்மை, நியாயம்.
அப்ப ரெண்டாவது?
அடி, உத, குத்து.
நான் தொட்டது?
ரெண்டாவது.
அண்ட் ரொம்பவே சந்தோஷங்க, இந்தியா அதாவது மோடிக்கு ஃபைனலி இந்தியாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ட்ரிப், ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணியிருக்காரு.
அப்படி சொல்றா சிங்கா குட்டி, வா வா வா.
ஸோ இந்த மீட்டிங் வந்து சும்மா இல்லைங்க, சைட் சீயிங் மட்டும் இல்லை. ஸோ நிறைய விஷயங்களை பற்றி அவங்க பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்தியாவுக்கு இருக்கிற இந்த மிலிட்டரி அக்ரிமெண்ட்ஸ் ரஷ்யாவோட இருக்குல்ல, புது டீலை பற்றி தான் அவங்க பேசியிருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த சப்மரீன் டீல்னு சொல்லி ஒரு நீர்மூழ்கி கப்பல் கிட்டத்தட்ட ஒரு 70,000 கோடி $8 பில்லியன் அந்த அந்த கணக்குக்கு அவங்க ப்ராஜெக்டுகள் எல்லாம் பேசியிருக்காங்க. TKMSங்கிற ஒரு கம்பெனி, ஒரு ஜெர்மன் கம்பெனி தான் அது. இல்லைங்க, பேர் கூட எல்லாம் நோட் பண்ணி வச்சிருந்தேன், எங்க காணும்.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு?
இங்க நம்ம ஜெர்மன் பசங்களுக்கு கண்டிப்பா தெரியும். Thyssen Krupp Marine System. So Thyssen Krupp எல்லாருக்குமே தெரியும். It's a global national company. And அவங்க லைக் ஒரு ப்ரொபோசல் கொடுத்தாங்க இந்த நீர்மூழ்கி கப்பலை தயாரிக்கிறதுக்கு. ஸோ இது வந்து ஆக்சுவலி இந்தியாவுக்கு தாங்க ஒரு பெரிய பெனிஃபிட். ஏன்னா ரொம்பவே டிபெண்ட் ஆயிருக்காங்க ரஷ்யன் மிலிட்டரியில. ஸோ அதான் போட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் லூஸ் ஆக்குறதுக்கு, லைக் ஒரு டைவர்சிஃபிகேஷன் பண்றதுக்கு ஜெர்மனியோடையும் கொஞ்சம் டைஸை வச்சுக்கலாம்னு. அதுதான் அந்த டிஃபென்ஸ் அண்ட் செக்யூரிட்டி கோஆபரேஷன் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரோட் மேப் ஒன்று ரெடி பண்ணி அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் ரீசன் ஆக்சுவலி அதுதான். இருந்தாலும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, ஈவன் ஜெர்மனிக்கும் அவங்களுடைய டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பை ஸ்ட்ரெங்க் பண்றதுக்கு இந்தியாவோட இப்போ கை கொண்டிருக்காங்க. லைக் இது ஒஃபிஷியல் டீல் இன்னும் சக்ஸஸ் ஆயிட்டா இல்லையான்னு தெரியல. இப்போ தான் ஃபர்ஸ்ட் இனிஷியல் டிஸ்கஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதைத்தான் அவங்க ஃபர்ஸ்டா பேசியிருக்காங்க. இந்த மெகா சப்மரீன் டீல்னு தான் போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, எஸ், நாம அதாவது நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு மெயின் காரணம் ஸ்கில்ட் ஒர்க்கர் நம்ம நாடு ஜெர்மனி தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஒரு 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 புதுவிதமான ஒரு சுச்சுவேஷங்க இப்போ ஜெர்மனில. அதாவது படிச்சு முடிச்சவங்களுக்கு வேலை இல்லை. பட் இருந்தாலும் ஜெர்மனி நிறைய பேரை வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஸோ இது எனக்கே இன்னும் இங்கே இருக்கிறவங்களுக்கு புரியலை, உங்களுக்கு நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்னு தெரியல. ஆனால் அதுதாங்க நிலைமை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நானும் இப்போ ரீசெண்டாக கிராஜுவேட் ஆகி நாம் இப்போ ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் நம்மளுடைய பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா நாம் பேங்கிங்கில் இருக்கிறோம். குறிப்பாக பேங்கிங்கை பற்றி நான் ஒரு புது வீடியோ ஒன்று போடுறேன். அதில் நாம் எங்கே ஒர்க் பண்ணுறோம், என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறோம், நம்மளுடைய டெய்லி டாஸ்க் என்னன்னு அதெல்லாம் ஒரு தனி வீடியோலேயே போட்டுடலாம். என்ன ஞாபகப்படுத்துங்க, அப்பப்போ காமெண்ட்ஸ்லாம் அதை போடணும்னு, இல்லை நானே மறந்துடுவேன்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
பட் அதை ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஆனால் நான் படித்து முடிச்சதுல எனக்கு தெரிஞ்சு நம்ம பேட்சில் ஒரு 13 பேர் இருந்தாங்க. அந்த 13 பேரில் 3 பேருக்கு மட்டும்தாங்க ஓகே படிச்சதுக்கு இந்த வேலைக்கு நம்ம போகலாம் அந்த மாதிரி ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு. ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஒரு சேலரியோடையும் ஒரு பிடிச்ச வேலையா இல்லையான்னு தெரியல, ஆனால் அட்லீஸ்ட் சேலரி ஓகே இருக்கும். ஸோ லைக் அந்த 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 அண்டர்ஸ்டாண்ட் ரெஸ்பெக்ட் இருக்கும்ல, அந்த இந்த வேலைக்கு போனால் கொஞ்சம் மதிப்பு, லைக் அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் வேலை. நிறைய பேருக்கு அந்த மாதிரி வேலைகள் கிடைக்கல. ஏன் வேலைக்கு லைக் அந்த ஆஃபர் லெட்டரே கிடைக்கலன்னா பாத்துக்கோங்க. அந்த டைம் ஒரு 5-6 இயர்ஸுக்கு முன்னால பூமுங்க. எல்லாருக்கும் லைக் ஒரு 10 வேலை ஜாப் ஆஃபர் இருக்கும்னா 8 பேர் அப்ளை பண்ணுவாங்க. இன்னும் அவங்க தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க 8 பேருக்கும் கிடைச்சிருக்கும் வேலை. இப்போ எல்லாமே மாறிட்டு தலைகீழாவே மாறிட்டு ஒரு 3 போஸ்டிங்ஸ் போட்டிருப்பாங்க. அதுல ஒரு 10 பேர் அப்ளை பண்ணா பெஸ்ட்டா தான் எடுப்பாங்க. அது ஒரு ஒரு புது விதமான ஒரு ஒரு விஷயம். பட் மறுபடியும் சொல்றேங்க, ஜெர்மனி நிறைய பேரை வேலைக்கு தேடுறாங்க. அது ஏன் இப்போ ஃபாரின்ல தேடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ஜெர்மனில பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கில்ட் மைக்ரேஷன், அதாவது வெளிநாடுகளிலிருந்து இங்கே வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு லைக் ஹையஸ்ட் சேலரி கொடுக்கறதுக்கு லைக் அந்த நெசசரி இல்லை அவங்களுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இந்தியன்ஸே நம்ம எடுத்துப்போம், கிட்டத்தட்ட 1.7 lakhs Indians Germany-ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இங்க ஒரு கம்மி சேலரி கிடைச்சாலே இந்தியா அந்த ருபீஸுக்கு நம்ம அதை கன்வெர்ட் பண்ணோம்னா ஒரு அதிகபட்ச சேலரி தான் சொல்லலாம். I think ஒரு டாப் 1% இந்தியாவில் இருக்க எனக்கு இப்போ சேலரிஸ் ஒரு குட்டி மதிப்பாக தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியில் எடுத்தோம்னா ஒரு 40,000 50,000 60,000 per month பிகினிங்கில், அதுக்கப்புறம் ஒரு 1 lakh வருமாங்க. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கிட்டத்தட்ட ஒரு 1 lakh மாதத்துக்கு வருதுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸிலி 2-3 lakhs நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து ஆக்சுவலி நம்ம ஜெர்மன் இப்போ இங்கே பிறந்து வாழ்ந்தவங்களோட அதை நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் கொடுப்பாங்க. பட் அவங்களுக்கு அந்த சேலரியே போதும். ஸோ அவங்க விரும்பி வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக இந்தியன்ஸ், ஏன்னா அவங்க குவாலிஃபைட் ஒர்க்கர்ஸும் கூட ஸ்கில்ட் ஒர்க்கர்ஸ், ஸோ அவங்க விரும்பி எடுப்பாங்க. அதுதான் இந்த 1.7 lakhsக்கு காரணம். லைக் இந்தியன்ஸ்லேயே 1.7 lakhs I think largest எத்னிசிட்டிங்க. இங்கே ஃபாரின்லேருந்து இங்கே ஜெர்மனியில் ஒர்க் பண்ணுற எத்னிசிட்டி பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன்ஸ் தான். குறிப்பாக இன்னொரு விஷயமும் சொல்கிறேங்க, அதிகமான சேலரி, அதாவது இப்போ ஜெர்மன்ஸை விடுங்க, இந்த நேட்டிவ்ஸை விட்டுருங்க, வேற நாடு வேற எத்னிசிட்டிலிருந்து இங்கே சம்பளம் வாங்குறவங்க இந்த ஹையஸ்ட் சேலரி குரூப் ஆஃப் எத்னிசிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான்.
பெரிய விஷயம் ஐயா.
ஸோ அதிக இந்தியன்ஸ் தான். என்ன வேறு நாடுகளெல்லாம் நிறைய நாடுகள்லேருந்து வருவாங்க, துருக்கியிலேருந்து வருவாங்க, யூகேலேருந்து நிறைய பேர் வராங்க. அவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணோம்னா இந்தியன்ஸ் தான் ஹையஸ்ட் சேலரி வைஸ். ஸோ அதுலெல்லாம் ஐடி, ஹெல்த் கேர், நர்சிங்லேருந்து எல்லா இன்ஜினியரிங், ஆஃப்கோர்ஸ் இன்ஜினியரிங் தான் மெயின். ஸோ அந்த மாதிரி செக்ஷன்ஸில் கண்டிப்பாக அவங்க தான் முன்னிடத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க இதை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது இந்தியாவிலிருந்து இன்னும் குவாலிஃபைட் ஒர்க்கர்ஸ், ஸ்கில்ட் ஒர்க்கர்ஸ் அவங்கள தேர்வு செய்கிற மாதிரி சில ப்ரோக்ராம்ஸ், கேம்பெயின்ஸ் நடத்துங்கன்னு சொல்லி, அண்ட் அந்த விசா சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கும் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு வராங்க. அதாவது இந்த விசா நடைமுறைகளை இன்னும் எளிதாக, ஈஸியாக, ஆக்சசபிளாக அவங்களுக்கு ரெடி பண்ணி கொண்டு வர்றதுக்கு. குறிப்பாக இப்போ இது வந்து மோடி அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுன்னா நார்த் இந்தியன், சவுத் இந்தியன்ஸ் எல்லாருமே குறிப்பிட்டது. பட் உங்களுக்காக, தமிழ் பீப்புளுக்காக நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ கோர்ஸ் எல்லா இந்தியன்ஸும் வரலாம். ஆனால் ஒரு அமௌண்ட்டுக்கு பிறகு கேட்டை பூட்டிடுவாங்க. ஸோ தமிழ் பீப்புள் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக அப்ளை பண்ணி அதுக்கு வந்தீங்கன்னா பெட்டர்.
திருட்டு கேஸ் வாங்கி அசிங்கப்பட போறியா, இல்ல அண்ணன் சாமான எடுத்துன்னு போய் அசால்ட் பண்ணி சண்டை கேஸ் வாங்க போறியா?
ஸோ எப்படி அப்ளை பண்ணுறோம், எப்படி கம்பெனிஸை ரிசர்ச் பண்ணணும்னு ஒரு தனி வீடியோஸ் இருக்குது. பட் இப்போ உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா, உங்களுக்கு பிடிச்ச கம்பெனி, உங்களுக்கு பிடிச்ச அந்த ஃபாரின் கம்பெனி, அதில் அந்த கெரியர் வெப்சைட்டுக்கு போய் சர்ச் பண்ணுங்கள். நிறைய இங்கிலீஷ் போஸ்டிங்ஸ்லேயே ஜாப் ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதில் செக் பண்ணிக்கோங்க. பட் அதை இன்னும் தரவாக நம்ம பண்ணலாம் ஒரு தனி வீடியோவில். அதையும் காமெண்ட்டில் ஞாபகப்படுத்துங்க.
எப்பயாவது வித்தவுட்னா ஓகே, எப்பவுமே வித்தவுட்னா எப்படி?
ஸோ இன்னொரு விஷயம், அதாவது ஜெர்மனி வந்து இன்னொரு விஷயத்தில் ரொம்பவே க்ளோஸ்டாக இந்தியாவோட ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா அது பார்த்தீங்கன்னா க்ரீன் எனர்ஜி. ஸோ நேச்சர் லேண்ட்னு பார்த்தீங்கன்னா சைனா தான் ஃபர்ஸ்ட் நம்ம அதாவது ஜெர்மனின்ற கண்ணோட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் சைனா உங்களுக்கே தெரியும், அவங்க கொஞ்சம் விசித்திரமான ஒரு குரூப் ஆஃப் லைக் அந்த கவர்மெண்ட்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போங்கடா.
அவங்களோட பிஸ்னஸ் வைக்கிறதுனா கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஸோ ரொம்பவே டிபெண்ட் பண்ணாமல் சைனா மேலே, அவங்களுடைய லேண்ட் நேச்சர் மேலே, அந்த க்ரீன் எனர்ஜி அக்ரிமெண்ட்ஸ் மேலே ரொம்பவே டிபெண்டன்ஸ் வைக்காமல் இன்னொரு நாட்டுக்கு நம்ம அதை கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணலாம், கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த இந்தியாவில், லைக் இந்தியாவில் தெரியும் லேண்ட், சன், அக்ரிகல்ச்சர்னு சொல்லி லீடிங்கில் இருக்காங்க. ஸோ க்ரீன் எனர்ஜி, அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், க்ரீன் ஹைட்ரோஜன் டீல்ஸ், அதை பற்றி தான் நிறைய விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை பற்றி இன்வெஸ்ட்மெண்ட் டீல்ஸும் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அதுலேயும் சில நியூஸை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த அக்ரிகல்ச்சர் ஒரு பூமிங்கான ஒரு ஃபீல்டுன்னு தான் சொல்லுவேன். ஆரம்பத்தில் அதை குறைவாக பேசுவாங்க இல்லை ஊரில், யாரா இந்த விவசாயம் எல்லாம் பண்ணுவாங்கன்னு. ஆனால்
எல்லா தொழிலுக்கும் ரிட்டையர்மெண்ட் இருக்கு, எங்க தொழிலுக்கு மட்டும்தான் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. வர வர விவசாயம் தேசிய தொழில்னு எல்லாருக்கும் ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு.
டெக்னாலஜி வளர்ந்து வளர்ந்து வர வர அது ஒரு பெரிய பூமிங் செக்டரை மாறிக்கிட்டு இருக்கு. And India is doing very fine. And இன்னொரு விஷயம், இந்த யூரோப்பியன் யூனியன் ட்ரேட் டீல்ஸுக்குள்ளே வர்றதுக்கு இந்தியா இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லாங் கோயிங் ப்ராசஸ்ங்க.
India is going to enter into around $22 trillion economy with the 27 nations. At the same time, EU is also having a large market.
அது கிட்டத்தட்ட நிறைய வருஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரேட் ஃபேர் அக்ரிமெண்ட் ஒன்று பண்ணுறதுக்கு அதை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. லைக் அந்த ஜெர்மன் காசு இன்னும் கொஞ்சம் சீப்பர் இந்தியாவில் போடணும்னு. நிறைய டேக்ஸில் அங்கே வருது. எந்த அமௌண்ட்னு தெரியல, உங்களுக்கு தெரியும், இந்தியன்ஸ் அங்கே இருக்கீங்க. அது நீங்கள் ஒரு ஜெர்மன் கார் இந்த ப்ரைஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். அது இந்த பெரிய ஆக்டர்ஸ் தனுஷ், விஜய் அவர்கள் எல்லாம் பெரிய ஃபாரின் பிராண்டு கார்கள்லாம் வாங்கும்போது நிறைய டேக்ஸ் போடுவாங்கல்ல. ஸோ அதுதான் ஜெர்மன் காசுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக்குறதுக்கு. இதை எப்படி மறக்க முடியும், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ல. ஸோ நிறைய வியூவர்ஸ் என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே படிக்கிறதுக்கு, அதாவது ஜெர்மனியில் படிக்கிறதுக்கு, ஸ்டடி பண்ணுறதுக்கு வரணும்னு ஆவலாக இருக்கிற நம்மளுடைய வியூவர்ஸ். ஸோ அவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயம், இங்கே படிக்கிறதுக்கு இன்னுமே ஆல்ரெடி நிறைய இந்தியன்ஸ் படிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மலையாள மல்லு பீப்புள், நம்ம ஓணம் வீடியோ போட்டிருந்தோம்ல, எப்போ போட்டோம் தெரியல, ஆனால் போட்டிருந்தோம். அவங்க எல்லாருமே இங்கே ஜெர்மனியில் தான் படிக்கிறாங்க. ஸோ நர்சிங்காக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், அவங்க ஏதோ ஒரு ஃபீல்டில் அவங்க இங்கே ஜெர்மனியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் மோடி அவர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த புகழோடு இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் இருக்குல்ல இங்கே ஜெர்மனியில், எப்படி சொல்லலாம், இந்த ரீனவுண்ட் யூனிவர்சிட்டிஸ், அதாவது உலகத்திலேயே பெஸ்ட் யூனிவர்சிட்டி அந்த RWT Aachen University, TUM University Munich, KIT Karlsruhe, அதுக்கப்புறம் இந்த business universities in Mannheim, applied sciences ராய்ட்லிங்கன்னு சொல்லி நிறைய ரீனவுண்ட் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க மோடி, இங்கேயும், அதாவது இந்தியாவில் எங்கே வேணாலும் நீங்கள் ஒரு கேம்பஸை வைங்க, அதோடைய பிரான்ச் மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் இந்த கேம்பிரிட்ஜ், ஸ்டான்ஃபோர்ட் எல்லாம் வெவ்வேறு கண்ட்ரீஸில் ஒரு கேம்பஸ் வைப்பாங்க. ஸோ அவங்க அந்த கண்ட்ரிலையும் அதே யூனிவர்சிட்டி குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனில் படிக்கலாம். அமெரிக்காவுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, யூகேக்கு போகணும்னு அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட நான் கோலாலம்பூரில் படித்தேன்ல யூனிவர்சிட்டி ஆஃப் மலாயா, அதே மாதிரி தான் யூனிவர்சிட்டி ஆஃப் மலாயாவும் வெவ்வேறு கண்ட்ரீஸில் வச்சுருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்கூல் மாதிரி. ஸோ நீங்கள் மலேசியாவுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, அந்த கண்ட்ரிஸ்லையும் படிக்கலாம். ஸோ அதே மாதிரி அதே கான்செப்டில் மோடி சார் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம ஊர்லேயும் எங்கேயாச்சும் வைங்கன்னு. ஆனால் எங்கே வைக்கிறதா இல்லையான்னு கூட இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
ஸோ இன்கேஸ் தமிழ்நாடு சவுத்தில் தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா I think the best universities அங்கே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அண்ட் பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். அதுவும் ஒரு விஷயங்க. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், வேலை வாய்ப்புகளுக்கு தான் கொஞ்சம் டவுட்டு. ஆனால் படிக்கணும், ஸ்டடி பண்ணணும்னா Germany is one of the top place. நீங்கள் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி ஆஃப் லைஃப் இங்கே பார்த்தீங்கன்னா வெரி ஃப்ரெண்ட்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆகாது.
இப்போ நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மற்ற எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
நிறைய பேர் எனக்கு தெரியும் அந்த ப்ராசஸுக்குள்ளே போய் இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க, நல்லா என்ஜாயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு. ஸோ சம்டைம்ஸ் படிக்க வந்தாங்களா இல்லையான்னு கூட எனக்கு டவுட்டு. ஆனால் வரலாம், படிக்கிறதுக்கு கண்டிப்பாக வரலாம். மாஸ்டர்ஸ் போஸ்ட் கிராஜுவேஷனாக இல்லை அண்டர் கிராஜுவேஷன் பேச்சுலர்ஸ்னாலும் அதுவும் ஒரு தனி வீடியோவில் போட்டுக்கலாம். உங்களுக்கு அதில் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, போட்டுடலாம். ஆல்ரெடி இங்கே பாருங்க லைக் 18 மினிட்ஸ் போய்கிட்டு இருக்கு. யா, இன்னும் 2-3 விஷயம் இருக்குது, பட் அது இர்ரெலவெண்ட்டுங்க. ஸோ இதுதான் மெயின் மேட்டர். நம்ம ஜெர்மன் சான்சலர் மோடியை போய் சந்திச்ச தருணம். அங்கே அகமதாபாத்னு சொல்லி ஒரு ஏரியா போல், அது அங்கே தான் சந்திச்சிருக்காங்க. அதாவது மோடி அவர்கள் பிறந்த ஊர். அங்கே நிறைய அந்த கலாச்சார ட்ரெடிஷன்ஸை பற்றி எல்லாம் போட்டிருந்தாங்க. புதுசாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஃபுட்டேஜும் தெரியும், நம்ம ஜெர்மன் சான்சலர் என்ன மாதிரி இருக்காருன்னு பார்த்தாலும் தெரியும். இப்போ புதுசாக வந்திருக்கார். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம கண்ட்ரியும் இப்போ கொஞ்சம் கப்பல் கவுண்டுக்கிட்டு தான் இருக்குது. ஜிடிபியை பார்த்தோம்னா
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட?
ஜிடிபி மட்டும் இல்லைங்க, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே கொஞ்சம் டல்லாக தான் போய்கிட்டு இருக்குது. அதை பற்றியும் ஒரு வீடியோ போடணும். இங்கே டைமே வரதில்லை காய்ஸ். ஒரு இப்போ கூட ஒரு 12:30 நாளைக்கு மறுபடியும் காலையில் வேலைக்கு போயிடணும். கொஞ்சம் ஜூஸ் குடிப்போம். இப்போ ஞாபகம் வருங்க, போன முறை ஹோட்டல் தங்கும்போது ஒரு டீ ஒன்று குடித்தோம், நல்லாவே இல்லை. இப்போ கூல்ட்ரிங்க் குடிப்போம்.
Flashback.
என்ன டீ இது? செக். ஸோ யா, அவ்வளோதான் காய்ஸ் நாம் இந்த வீடியோவில் பார்த்தது பேசினது. உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காமெண்ட்ஸில் போடுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கே நீங்கள் எனக்கு டைரெக்டாகவே மெசேஜ் பண்ணலாம். நம்ம ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இங்கே படிக்கிறதா இருந்தாலும் வேலை வாய்ப்புகளில் தேடுறதா இருந்தாலும் நாம் ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் வரும். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. டிக்டாக், சோஷியல் மீடியாவில் அது கூடிய விரைவில் வரும். நாம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப், லைக்கை போடுங்க. நாம் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஏதாச்சும் தேவைன்னா காமெண்ட்ஸில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம்.